காதல்ன்றது ராமதாஸ் அவர்களுக்கு வரக்கூடாதுன்னு எதாவது இருக்கா? இல்லை வன்னியர் சங்கத்தை சேர்ந்தவர்களுக்கு காதல் வரக்கூடாதுன்னு இருக்கா? அப்படிலாம் கிடையாது. இவர் காதல் வந்து அவர் என்ன சொல் அப்போல்லாம் பேண்ட்டு சட்டை அவ்வளோவா போட மாட்டார், வேஸ்ட்டு.
இல்லை, அந்த போட்டோவில் பார்த்தீங்கன்னா பேண்ட் சட்டோட இருக்காது ரெண்டாவது மனைவியோட.
அது இப்போ தான். அதாவது வெட்ட போகிற ஆடை என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணாமலை ராங்காக டீல் பண்ணிவிட்டார். கட்டி பிடிச்சி இழுக்க, அது அவர் பக்கம் கத்திக்கிட்டு ஓட அப்படிங்கும்போது.
வணக்கம், இது golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், பாமக நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள் வந்து காதலுக்கு எப்பொழுதுமே வந்து அவர் எதிராக தான் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் வந்து திடீர்னு ஒரு ஃபோட்டோஸ், ஒரு வீடியோ வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அதாவது இது வரைக்கும் அவருக்கு ஒரு மனைவி அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ இரண்டாவது மனைவியோட ஐம்பதாம் ஆண்டு திருமண நாளை வந்து கொண்டாடிட்டு இருக்கார். அதுவும் காதல் திருமணம். இதை எப்படி நீங்கள் பார்க்க முடியும்?
இல்லை, காதல்ன்றது ராமதாஸ் அவர்களுக்கு வரக்கூடாதுன்னு எதாவது இருக்கா? இல்லை வன்னியர் சங்கத்தை சேர்ந்தவர்களுக்கு காதல் வரக்கூடாதுன்னு இருக்கா? அப்படிலாம் கிடையாது. இவர் காதல் வந்து அவர் என்ன சொல்லுவாருன்னா கேட்டோன்னா, நான் இப்போ வர்றதெல்லாம் நாடக காதல், அப்போ வந்தது எங்களுக்கு உண்மையான காதல் அப்படின்னு கூட இருக்கலாம். அந்த காலகட்டத்தில் வந்த காதல் வந்து உண்மையான காதலாக இருந்திருக்குன்னு சொல்லி அவர் சொல்லுவார். அதாவது என்ன அப்படின்னா, அது எல்லாருக்குமே அன்புமணிக்கெல்லாம் தெரியுமே, சித்தி தானே. சித்தி இருக்கிறது அவங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்க அம்மாவுக்கு தெரியும், அன்புமணியோட சகோதரிகளுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியுமே. தெரிஞ்சு தான் அவர் ரெண்டாவது கல்யாணம். அந்த காலத்தில் எல்லாமே எழுபதுகள் அறுபதுகள் எழுபதுகள்லாம் வந்து ஒரு ரெண்டு மனைவி இருக்கிறது சகஜம்தான். அது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அதெல்லாம். இப்போ எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டால் மூணு மனைவி, கலைஞர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு மனைவி. முதல் மனைவி இருந்தாங்க, ரெண்டாவது மனைவி இருந்தால் மூணாவது மனைவி இருந்தாங்க. எம்ஆர் ராதா எடுத்திங்கன்னா ஐந்து மனைவிகள் இருந்தாங்க. அஞ்சு நாலு மூணுன்னு இருக்கிறதுல அதில் அந்த காலகட்டத்தில் இருந்தவர் தானே ராமதாஸ். இப்போ அன்புமணி ரெண்டு மனைவி கட்டியிருந்தாருன்னா இப்போ கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. சட்டம் வந்து அதுக்கு இடம் கொடுக்காது. இவங்கெல்லாம் அப்பயே பண்ணிட்டாங்களே, சட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே முன்னாடியே தெளிவாக சட்டம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. அதனால் அது ஒரு பெரிய, அதுவும் அந்த காலத்தைய காதல் தானே.
இல்லை, ஜென்ரலாக இதோட கேள்வி என்னென்னா சார், நாடக காதல், அதாவது காதல்னாவே அது நாடக காதல், அது பேண்ட் சட்டை போட்டுட்டு ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைப்பார். ஆனால் இவர் ரெண்டாவது மனைவிட்ட இல்லை, அந்த போட்டோவில் பார்த்தீங்கன்னா பேண்ட் சட்டோட இருக்காது ரெண்டாவது மனைவியோட.
இல்லை, இவர் அப்போல்லாம் பேண்ட்டு சட்டை அவ்வளோவா போட மாட்டார், வேஸ்ட்டு. அது இப்போ தானே இருக்கார். ஏமாற்றும் போதுன்னு சொல்ல முடியாது, காதலிக்கும் போது வேஷ்டி சட்டையோடு இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த காலத்தில் ஒரு மருத்துவராக இருந்தாலும் மக்கள் மருத்துவராக தான் இருந்திருக்கார். மூணு ரூபா தான் வாங்கியிருக்காரு அந்த காலத்தில். ஆனால் அந்த காலத்தில் மூணு ரூபான்றதே ஜாஸ்தி தான். ஏன்னா இப்போ டீ இருபது காசு தானே, பதினஞ்சு காசு இருபது காசு தான்.
ம்
சிகரெட்லாம் பத்து காசு தான். பாசிங் சோன்னு ஒரு சிகரெட் வச்சுருப்பான். அப்போ வந்து ஒரு நாளைக்கு மூணு ரூபா நீங்கள் சம்பாதிச்சிங்கனாலே சாப்பாடு எவ்வளவு? ஒன்றா ரூபா. எனக்கு தெரிஞ்சே ரெண்டு ரூபா தாங்க சார். நான் காலேஜில் படிக்கும்போதே அளவு சாப்பாடு ரெண்டு ரூபா தான். ஒரு பொரியல் ஒரு இதெல்லாம் அப்பளம்லாம் போட்டு தருவாங்க.
ஒன்றே முக்கால் ரூபாய்க்கெலாம் சாப்பாடு சாப்பிட்ருக்கோம் நாங்கள், ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் சாப்பாடு. மூணு ரூபான்றது மத்தியானம் சாப்பாடு, டீ எல்லாத்துக்குமே போதும். ஒரு ஊசி போட்டாலே மூணு ரூபான்னா ஒருத்தன் ஒரு நாளைக்கு ஒரு ஊசி தானே போடுவாங்க. மூணு ஊசி போட்டால் ஒம்பது ரூபா ஆச்சு. அப்புறம் சரியான வருமானம் இல்லை. ஸோ அந்த காலகட்டத்தில் அவங்களும் நர்ஸாக அவங்களுக்கு ரெண்டு ரூபா சம்பளம் கொடுத்துருப்பாரு. ஐ மூணு பதினஞ்சு, அஞ்சு ஊசி போட்டான்னா பதினஞ்சு ரூபா ஆச்சுன்னா நர்ஸுக்கு ரெண்டு ரூபா கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா அந்த குறைந்த ஊதியத்தில் சிறப்பாக பணியாற்றியிருப்பாங்க. பொறுப்பாக பணியாற்றுனால தான் அந்த அம்மாவை மனைவி ஆக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் மூத்த மனைவிகிட்டே சொல்லியிருப்பார், நமக்கு தான் குழந்தை, அவருக்கு குழந்தை இருக்காத, சும்மா வந்து நான் ஒரு கல்யாணமாக தான் பண்ணுறேன்ற மாதிரி அவங்க ஒத்துருப்பாங்க. அதனால தான் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து என்னென்னா அரசியலில் அந்த அம்மா தான் காய் நகர்த்துறாங்கன்றது பலரும் சொல்லக்கூடியது. அது என்னன்றது அது ராமதாஸ் அவர்களுக்கு தான் வெளிச்சம்.
இல்லை, இப்போ உள்ள அரசியல் சூழலுக்கு வந்து அந்த பிரிவுக்கு வந்து இவங்க தான் காரணம் அப்படின்னு கூட பேசப்படுது.
அதெல்லாம் இல்லை, இந்த அம்மா ஏன் நேராக ஒரு தந்தையே மகனை கூப்பிட்றாரு, இந்த மாதிரிலாம் பண்ணுறாருன்னு அப்போ போக வேண்டியது என்ன? இதுக்கு என்ன காரணம் இருக்குது? அப்புறம் ஏன் அவங்க அக்கா காந்திமதி போகிறாங்க, கட்சிக்குள்ளே போய் பேசுகிறாங்களே அப்பாவுக்கு சாதகமாக? அதெல்லாம் சொல்லுது. இது முழுக்க முழுக்க காரணம் அன்புமணி ராமதாஸ் வந்து அரசியல் ஆட்டையை போடணும்னு நினைக்கிறது தான் காரணம்ன்றது அவங்க சொல்கிறாங்க, நம்ம சொல்கிறோம். அன்புமணி எவ்வளோ அறிவாளின்றது அவங்க அப்பா தான் சொல்கிறாரு, நம்ம சொல்லலை. அதே மாதிரி அவங்க அப்பா என்னென்னலாம் பண்ணுவாருன்னு மகன் தான் சொல்கிறாரு, நம்ம சொல்லலை. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் உள்ள ஒரு ரத்த பந்தம், அவர்களுக்குள்ளேயே சொல்லும்போது அதுதான் உண்மையாகவும் இருக்கும். ஸோ அதில் நம்ம என்ன போய் சொல்ல முடியும்? அவர் அன்புமணிக்கே தெரியும், அம்மா சித்தி சின்னம்மான்னு தான் கூப்பிடுவார். சித்தி இத்தனை வருஷமாக இருக்கிற சித்தி எப்படி இன்றைக்கி வந்து அரசியலாக்க முடியும்? அதனால தான் அவர் ஓப்பனாக உடச்சிட்டார். புரியுங்களா? ஓப்பனாக வெளியில் சொல்லலை, இப்போ சொல்லிட்டு இருந்தார்.
இல்லை, அது அவர் சொல்லலை, ஆனால் வந்து எதிர்முகம் தான் இந்த விஷயத்தை வெளியிட்டு.
எதிர்முகாமில் அவங்க ஐயா ராமமூர்த்தின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார் கட்சியில்.
ஆமாம்.
அவர் தான் இதை முதல்ல வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது. அவர் தான் இந்த மாதிரி ரெண்டாவது மனைவின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த மாதிரி இந்த சந்திரமுகி படத்தில் வர மாதிரி அவர் தான் அந்த கதையை ஓப்பன் பண்ணது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ அவரே பார்த்தாரு, இது என்ன எல்லோரும் அங்கங்கே எழுதிருக்காங்க, ஆமாம் நான் இந்த ஐம்பது வருஷம் என் லவ்வர் தான் இந்த அம்மா அப்படின்னு சொல்லி இந்த அம்மையாரை கூட்டிகிட்டு வந்து, அது ஒரு நல்ல விஷயந்தான். அது மறைச்சி வைக்கிறது தான் தப்பு, வச்சுக்கிட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. ஓப்பனாக உடைச்சு எல்லாரும் தெரிஞ்சது அன்புமணி இன்றைக்கி தான் தெரியுமா? ஐயோ எப்படி நம்ம அப்பா ஐம்பது வருஷமாக ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணி அப்படின்னா இல்லை, அது சித்தி முறை வேணும், அது அப்படி தான் போயிட்டுருக்கு, அதில் தவறு இல்லை. ஓப்பனாக இப்போ நான் சொன்னாரேன்றதில் என்ன
திரு அண்ணாமலை அவர்கள் வந்து திரு எடப்பாடி மீது வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து கடுமையாக வச்சார். ஊழல் மட்டும் இல்லை, கொலை குற்றச்சாட்டு கூட ஒரு டைம் வந்து அவர் பேசும்போது சொன்னார். இன்றைக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்குது, அதுக்கு வந்து அதை வந்து இபிஎஸ் தான் அதுக்கு அந்த மாற்றத்துக்கான தலைவர், அவர் தான் வந்து சிஎம் ஆக போறாரு, அதுக்கு நான் வந்து பாடுபடுவோம் அப்படின்னு அவரும் சொல்றாரு. திருமதி நிர்மலா சீதாராமன் மேடமும் சொல்றாங்க.
நிர்மலா சீதாராமன்லாம் பாவம் விட்டுருங்க. அதாவது வெட்ட போகிற ஆடை என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணாமலை ராங்காக டீல் பண்ணிவிட்டார். கட்டி பிடிச்சி இழுக்க, அது ஒரு பக்கம் கத்திக்கிட்டு ஓட அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் தான் மேலேருந்து அமித்ஷாஜி வந்து முருகன்ஜி வந்து சொல்லி, என்ன நம்ம இப்படிலாம் பண்ணாங்க, இழுத்த ஆடு வராது, அது அழகாக இப்போ பொருள்கள் நீங்கள் வராங்க, உங்களை பார்த்தாலே மிரண்டு ஓடுது, வேறு ஆளை கட்டி இழுத்துட்டு போகிறாங்க, அது நமக்கு வந்து பிரியாணி போட போகிறோம் அவ்வளோதானே, பேசாமல் இருங்கன்னு சொல்லி தான் பதவி விட்டு தூக்கி விட்டாங்க. நாங்கள் இதை வச்சு இவரை வச்சு கூப்பிட்டு வந்துடுவோம் அந்த ஆட்டை அப்படின்னு நேரம் வச்சு வேற ஒரு தலைவரை வச்சு அப்புறம் அந்த ஆடு பார்க்குது, அந்த பையன் போயிட்டானா, அவன் தான் நம்மளை போட்டு இழுத்துட்டு கிடந்தான், வாழை போட்டு முறுக்கி கொம்பை போட்டு இது பண்ணிகிட்டு இருந்தான். இவர் வந்தானே இவர் புல்லு கட்டை கொடுத்து அப்படியே அந்த ஆடை நைஸாக கூப்பிட்டு வந்து கயத்தை கட்டி மஞ்சள் தண்ணிலாம் துவைச்சி இழுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. யார் அப்போ அண்ணாமலை பார்க்குறாரு, அப்போ இப்போ மட்டும் ஆடு எப்படி வருது, ஸ்மூத்தாக வருது கூப்பிட்ட உடனே அப்படின்னா, அப்போ நம்மளும் புல்லை போட்டு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி இவரும் புல்லை போட்டு கூப்பிட்டார். மொத்தத்துக்கு வெட்டுறது தான், வெட்டுறதுக்கு தான் கூப்பிட்றாங்க. அவர் நைஸாக கூப்பிட்டு போகிறாரு. அண்ணாமலை ரொம்ப அடாவடி பண்ணல, ஆடு மிரண்டு ஓடிச்சு. இப்போ தண்ணி இன்னும் துரத்து புல்லு கொடுத்தோன்னே சரி தம்பி திருந்திட்டாருன்னா ஆடு வரும்ல, கொண்டு போய் கோயிலில் ஒரே போடா போட்டுருவாங்க. எலெக்ஷன் இப்போ பிரியாணி போட்டு விட்ருவாங்க. ஸோ அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆனால் அதே சமயத்தில் வந்து திரு செல்லூர்ராஜ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணாமலை வந்து பிரச்சாரம் கூட பண்ணலாம், அவர் வந்து நின்னாவே போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து திரு எடப்பாடி தான் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ எடப்பாடி காரில் ஏற்றலை இல்லை, அந்த கடுப்பில் தான் அண்ணாமலை உள்ள இருக்கிறது. காரில் ஏற்றாம தள்ளி விட்டார்ல, சரி ஆடை போடுறாங்கன்னு முடிவு பண்ணிச்சு, நம்மளும் சேர்ந்துக்குவோம், நம்ம போய் ஒரு ஒரு விருந்தை சாப்பிட்டு வருவோம் அப்படின்றது தான் அது.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் கொடுத்த பதில் சொன்னதற்கு ரொம்ப நன்றி சார். Thank you.